பாத்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்கண்ணா. 150 ரூபாய்க்கு அடிச்சு விற்கலாம். வெறும் 75 ரூபாங்கண்ணா. ஐஸ் கிரேப் 1 கிலோ பூசணிக்காய் வாங்கி சுத்தணும். பாத்தீங்க அப்படின்னா சாரி எடுத்துட்டு போய் நம்ம பேசணும்னு அவசியமே இல்லைங்கண்ணா.
ஆமா ப்ரோ,
அப்படியே காமிச்சோம்னா எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அக்கா நம்ம தங்கச்சி தீபாவளி கொண்டாடுறோம்.
Cheap and best.
ஆமாங்கண்ணா, வெறும் 235 ரூபா.
ஏன்
ஜிகு ஜிகு ஜிகுன்னு சாரி டே விதவிதமா விதவிதமா இறக்கிருக்கோம்.
சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்ப மாட்டீங்க. பாருங்க, டார்க் காஃபி.
எவ்வளவு சாரி வேணும் உடனே எடுத்துக்கலாம். அந்த மாதிரிங்களா சாரி அவ்வளவு நுணுக்கா இருக்கணும் நம்ம கிட்ட.
பா
பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது பிளவுஸுங்கண்ணா.
ஓகே, மின்னுதுங்க ஜிகு ஜிகு ஜிகுன்னு.
அப்படியே சாரி. ஆமா, மின்னு நட்சத்திரம் மாதிரி அப்படியே சாஃப்ட் சில்க்ல வந்து நட்சத்திரம் மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்சளவு நேர்ல வாங்க. நேர்ல வந்து கடையை பார்த்து என்கிட்ட உங்க தம்பி உங்க அண்ணன் அப்படின்னு நினைச்சு நேர்ல வாங்க. இது உங்க கடை, இது உங்க கடை நம்பி நான் வாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்ரீடெக்ஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா விலை கம்மிங்கன்னா பொருள் அதிகங்கண்ணா.
வணக்கம் ப்ரோ.
ஆனா வணக்கம், வாழ்க என் மக்கள் வளர்க என் வாடியங்கண்ணா. நான் நம்ம கடை பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரோட்ல அமைஞ்சிருக்க ஸ்ரீடெக்ஸுங்கண்ணா.
ஓகே
நம்ம கடை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனா இருந்தாலும் சரி, ஈரோடு பஸ் ஸ்டாண்டா இருந்தாலும் சரி, சென்டர் பிளேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னீர்செல்வம் பார்க்குங்கண்ணா.
ஓகே
நீங்க பன்னீர்செல்வம் பார்க் வந்துட்டு ஈரோடு ஈஸ்வரன் கோயில் எங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்கண்ணா. ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வந்துட்டீங்கன்னாவே நம்ம கடை தாங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடை பேர் சொல்லிட்டீங்களா?
நம்ம கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு ஸ்ரீடெக்ஸுங்கண்ணா.
ஓ, ஸ்ரீ டெக்ஸ்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ப்ரோ, நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பார்க்க போகிறோம்?
ஆனா நம்ம கடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சாரீஸ், பிளவுஸ், இன்ஸ்கர்ட், பாவாடை, ஒயிட் சட்டை, ஒயிட் வேட்டி, லுங்கி, பெட்ஷீட், துண்டு எல்லாமே பாத்தீங்கன்னா தரமான முறையில ஹோல்சேல் விலையில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பாப்பா இவ்வளோ ஐட்டம் வச்சிருக்கீங்களா?
ஆமா, இவ்வளவு ஐட்டம் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இப்போ வேற தீபாவளி வேற பக்கமாக வரப்போகுது.
ஆமாண்ணா, தீபாவளிக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஊருப்பட்ட கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
Super super.
நேர்ல வரலாம், ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இப்போ இந்த தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு ப்ரோ?
தீபாவளிக்கு வந்து ஆஃபர் வந்து வீடியோ நான் சொல்றேங்கண்ணா. வாங்க, நம்ம அக்கா நம்ம தங்கச்சிங்களும் ஆஃபர் நிறைய விட்டுருக்கோங்கண்ணா.
ஓகே ப்ரோ, சரி இப்போ நம்ம
வீடியோல சொல்லலாங்கண்ணா. வாங்க,
ஓகே ப்ரோ, சரி நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
நான் சாரீஸ் பார்க்க போறேங்கண்ணா.
சாரீஸ் பார்க்க போகிறோமா?
ஆமாங்கண்ணா,
ஓகே ப்ரோ, நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ சாரீஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ ப்ரோ?
வெறும் 55 ரூபாங்கண்ணா.
என்னது வெறும் 55 ரூபாய் கொடுங்க.
வெறும் 55 ரூபாங்கண்ணா. வெறும் 55 ரூபாய்க்கு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க ப்ரோ.
இது பாத்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்கண்ணா.
என்னங்க இது 55ங்களா?
வெறும் 55 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா குழு குழு பூனம் சாரிண்ணா.
ஓ,
பாருங்க, வெறும் 55 ரூபாய்க்கு விதவிதமா கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சாரி பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ரக ரகமா விதவிதமா கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, சும்மா புதுசு புதுசா தீபாவளிக்கு.
இறக்கிருக்கீங்க.
ஆமா, புதுசு புதுசா இறக்கிருக்கோம். சும்மா அப்படியே பட்டாசு மாதிரி படபடன்னு வெடிக்கிற மாதிரி. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க எவ்வளவுக்கு விற்கலாம்னு யோசிக்கவே தேவையில்ல.
Super super bro.
வெறும் 150 ரூபாய்க்கு அடிச்சு விற்கலாம். சரிக்கு சரி லாபம்.
பா
வெறும் 55 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபா லாபம் ஒரு சாரிக்கு. அந்த மாதிரி வந்து வியாபாரம் பண்ணலாங்கன்னா எவ்வளவு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
சூப்பர் super bro,
100 சாரி, 500 சாரி, 3000 சாரி, 5000 சாரி. இந்த மாதிரி தீபாவளிக்கு நாங்க பாண்டு வச்சிருக்கோம், அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம், கிஃப்ட் பண்றோங்க, எங்க இதுல எங்க கட்சி சார்பா பண்றோம், எங்க தொழில் சார்பா பண்றோம் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்கண்ணா. நிறைய பேர் வந்து அணுகிற வேண்டிய இடம் வந்து பாத்தீங்கன்னா தரமான முறையில சிறப்பா இதுல பண்ணி தரோம் அப்படின்னா ஸ்ரீடெக்ஸ் நீங்க வரலாங்கண்ணா. ஒரே ஒரு வாட்டி ஸ்ரீடெக்ஸ்க்கு வந்து பாருங்க, சிறப்பா இருக்குங்கண்ணா.
Super super bro. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 55 ரூபா சாரி பார்த்தோம்.
பாருங்க, வெறும் 55 ரூபாங்கண்ணா.
வாங்க நான் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க.
ஆமாங்கண்ணா, வெறும் ரகரகமா இருக்குங்கண்ணா, விதவிதமா ரகரகமா இருக்கும்.
பார்க்கவே செம்மையா இருக்கு பாருங்க.
ஆமா பாருங்க, கிளாத் பாருங்க, டிசைன்ல ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குண்ணா.
அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா,
பாருங்க எந்த அளவுக்கு சும்மா குவிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க ப்ரோ. அடுத்தது என்னங்க ப்ரோ பார்க்க? சரி ப்ரோ.
ஆனா இங்க பாத்தீங்களா பூனம் சாரி, குழு குழு பூனம் சாரி, ஐஸ் கிரேப்புண்ணா.
பூனம் சாரிங்களா
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? என்ன ரேட் வரும்ண்ணா? நீங்க சொல்லுங்க, ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்கண்ணா, என்ன ரேட் வரும்?
ப்ரோ? என்ன ஒரு 100 ரூபா வருங்களா?
ஆனா வெறும் 75 ரூபாங்கண்ணா. வெறும் 75ங்கண்ணா.
75ங்களா?
75 கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சாரி பாருங்க, ரக ரகமா நம்ம விதவிதமா.
சூப்பர் சூப்பர். டிசைனும் பாருங்க நிறைய இருக்க மாட்டேங்குது.
இங்க பாருங்க ஸ்டோன்ல வரும், இதுல ஸ்டோன் வரும், ஒர்க் வரும். இங்க பாருங்க கலர்ஸ் பாருங்க, நம்ம ஒர்த்தா இருக்கணும். கலர்ஸ் அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கணும். எங்க எடுத்த அப்படின்னா நம்ம கடை பேர் சொல்லணும்.
பா பா பா.
அந்த மாதிரிண்ணா.
ஓகே ஓகேங்க ஓகே.
இன்னைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு இன்னொரு கஸ்டமர் கூட்டிட்டு வரணும். அந்த மாதிரிண்ணா வெறும் 75 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு சாரி வேணும்? 5000 சாரி வேணுமா ஸ்ரீடெக்ஸுக்கு வாங்க. 10,000 சாரி வேணுமா ஸ்ரீடெக்ஸுக்கு வாங்க. 3000 சாரி வேணுமா ஸ்ரீடெக்ஸுக்கு வாங்க. உங்க தம்பி உங்க அண்ணன் கடை நம்பி வரலாம், சந்தோஷமா போலாங்களாம்.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமா, வெறும் 75 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
75 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
வெறும் 75 ரூபா ஒன்லி.
சூப்பர் சூப்பர். கலெக்ஷனும் பாருங்க செம்மையா இருக்கு.
சும்மா ரக ரகமா கொண்டு வந்திருக்கோம். முடிஞ்சாலும் நேர்ல வாங்க, நேர்ல வந்து நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
சரி okay bro, okay bro.
வாங்க.
Bro சொல்லுங்க ப்ரோ.
நான் எப்படி இருக்கு பாத்தீங்களா டிசைனு?
செம்மையா இருக்கு.
நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா மயில் பறக்கிற மாதிரி பறந்துட்டு போயிடுற சாரி. அந்த மாதிரி நான் சாரி பாத்தீங்களா, கிரேப் சாரிங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது ice crepe, ice crepe சாரிங்கண்ணா.
Ice crepe
வெறும் பாத்தீங்க அப்படின்னா 115 ரூபா.
115 தானா?
வெறும் 115 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
வா.
கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலரு, ரக ரகமா கலரு, விதவிதமா கலரு. சும்மா அப்படியே பட்டாசா இருக்கணும் கலர்லாம். இங்க பாத்தீங்களா, சும்மா அப்படியே அப்படியே பறக்கணும். அப்படியே சாரி பாருங்க பறந்து வருது பாருங்க. அந்த மாதிரி இங்க எடுத்துட்டு போனாலும் வந்து பறந்து வந்து வித்துடணும். குருவி பறக்கிற மாதிரி மயில் பறக்கிற மாதிரி சாரி பறந்துட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரினா நம்ம சேல்ஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ப்ரோ.
பாருங்க எவ்வளவு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
செம்மையா இருக்கு ப்ரோ.
5000 சாரி, 10,000 சாரி. உங்க கடை, உங்க தம்பி, உங்க அண்ணன், உங்க கடை, அதை நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. வெறும் 115 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற கடை மாதிரி வீடியோல ஒரு ரேட் சொல்லிட்டு நேர்ல வந்தா இன்னொரு ரேட்டு சொல்றேன், அந்த மாதிரி கடைலாம் இல்லைண்ணா. அது 115 ரூபா சொல்றோம் அப்படின்னா கரெக்டா அதே ரேட்டு 115 ரூபாய்க்கு வரும். நேர்ல வந்தா எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனுங்கும் போது ஒரு 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண சொல்றோம். நேர்ல வந்தா எவ்வளவு வேணா எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் ப்ரோ. செம்மையா இருக்கு. எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஓகே, நம்ம அடுத்தது என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
நம்ம அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பட்டர்ஃபிளை காட்டனுங்கண்ணா.
பட்டர்ஃப்ளை காட்டனா?
பட்டர்ஃபிளை காட்டன் நீங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இதெல்லாம் வந்து கவர் பேக்கிங்கோட வந்துருங்கண்ணா. நம்ம வீடியோ கோசம் கவர் எடுத்துட்டு பேசுறோம்.
ஓகே, செம்மையா இருக்குங்க.
பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? சும்மா அப்படியே ரக ரகமா இருக்கும், கலர் கலரா வானவில் மாதிரிண்ணா. வானத்துல இருக்கிற நட்சத்திரம் கூட எண்ணிடலாம், நம்ம கடையில இருக்கிற சரக்கு எண்ண முடியாதுங்கண்ணா. அந்த மாதிரி நான் பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர் சூப்பர். நிறைய கலெக்ஷன் வச்சிருப்பீங்களாட்டு.
ஊருப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. முடிஞ்சாலும் நேர்ல வந்தீங்க அப்படின்னா நிறைய சாரீஸ் பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஓகே ப்ரோ.
ஒரு சாரி உடச்சு காட்டுறேன் பாருங்கண்ணா, எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா அப்படியே அப்படியே அள்ளணும் அப்படியே கலர்லாம். எங்க கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பூசணிக்காய் வாங்கி சுத்தணும். இந்த பேங்க் ஸ்டாப்பு, டீச்சர்ஸ் அவங்களாம் கட்டிக்கிறதுக்குலாம் அவ்வளவு அருமையா இருக்கும்.
அடே அப்பா.
நான் இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஓ, ஸ்கூல் டீச்சர்ஸ் கட்டுறதுக்கு. ஆ
ஆமா, அந்த பேங்க் ஸ்டாப் டீச்சர்ஸ் கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். டெய்லி யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்னா. இது பிளவுஸுங்கண்ணா.
ஓ, இது ப்ளவுஸும் வந்துடுது அட்டாச்சு.
ஆமா, இது பிளவுஸ் அட்டாச் பிளவுஸ் வருங்கண்ணா. இங்க பாருங்க இது பிளவுஸுங்கண்ணா.
ஓகே
இது முந்தானிங்கண்ணா.
சாரி பகுதி ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளைன் டிசைன்ஸ்ல பார்டர் வந்துருங்கண்ணா.
வா, செம்மையா இருக்கு ப்ரோ.
எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ். இதெல்லாம் நம்ம டேரக்டா போய் பர்ச்சேஸ் பண்றதுனால வந்து நம்ம சீப் அண்ட் பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோ ப்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆனா வெறும் 255 ரூபாங்கண்ணா.
200.
வெறும் 255 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எங்க கிடைக்குது பாத்தீங்கன்னா ஈரோட்ல அமைஞ்சிருக்க ஸ்ரீடெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்குது. நான் இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அது இல்லாம இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களால தான் மட்டும் அடிச்சு நொறுக்கி தர முடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
செம்மையா இருக்கு ப்ரோ. அதை பாருங்க.
தரமா இருக்கணும். ஓ, விலை கம்மிங்கண்ணா, பொருள் ஜாஸ்திங்கண்ணா. அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட சரக்கலாம். இங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா?
வா,
கலர்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர்ஸ், ரக ரகமா கலர்ஸ், விதவிதமா கலர்ஸ். எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு ப்ரோ.
சும்மா கூவி கூவி வித்து வித்து இந்த படிக்கு வந்திருக்கோம்.
Super super
சும்மா அப்படியே அடிமட்டத்துல இருந்து இந்த படிக்கு வந்திருக்கோம். நம்ம நம்பி வரவங்களுக்கும் அதே மாதிரி அடிமட்டத்துல இருந்து அவங்களும் ஏத்தி விடுவோம். அந்த மாதிரி தாங்க நம்ம கிட்ட வியாபாரம்லாம் வரலாம்.
super bro. செம்மையா இருக்கு ப்ரோ எல்லாமே. சரி ஓகே, இன்னும் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. சரி, நம்ம அடுத்தது கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம் என்னென்ன இருக்கு கலெக்ஷன் இருக்குன்ட்டு. அடுத்ததுங்க ப்ரோ.
நான் அடுத்து பாத்தீங்கன்னா டீச்சர் காட்டனுங்கண்ணா.
ஓ, teacher cotton.
Teacher cotton நீங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி பாருங்க, பட்டாம்பூச்சி டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம டேரக்டா போய் பர்ச்சேஸ் பண்றதுனால இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்ம கடையில கொண்டு வந்துருக்கோம்.
ஓகே
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நீங்க புதுசா ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஸ்ரீடெக்ஸ் அணுகலாங்கண்ணா. அணுகி வந்து நிறைய பேர் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
okay okay bro. இது வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் கட்டிட்டு போற மாரி.
ரகரகமா விதவிதமா இருக்கும். ஆமாண்ணா, அவங்களாம் வந்து நல்லா இது பண்ணிக்கிறது நல்லா இருக்கும்ண்ணா. இங்க பாருங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்னா கூட 7 நாளைக்கு 7 ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டே ஆகணும்.
ஆமாங்கண்ணா, ஆமா, அந்த மாதிரி அவங்க கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒருத்தருமே தனியா வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு சாரி உடச்சு காட்டுறோம் பாருங்கண்ணா.
Okay bro.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி அவ்வளவு தரமா இருக்கும் நம்ம கிட்ட.
பா,
இது முந்தானிங்கண்ணா.
நீங்க சொல்லவே தேவையில்லை ப்ரோ.
ஆமா சார், இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க, ஆமா இதெல்லாம் வந்து சேரி.
தரமா இருக்குங்கிறத நீங்க சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்கு, பார்க்கும் போதே எங்களுக்கு தெரியுது.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாரி எடுத்துட்டு போய் நம்ம பேசணும்னு அவசியமே இல்லைங்கண்ணா.
ஆமா ப்ரோ.
அப்படியே காமிச்சோம்னா எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி. இது முந்திங்கண்ணா, இது பிளவுஸுங்கண்ணா.
ஆ ஆ
உடல் பகுதி ஃபுல்லாவே இந்த மாதிரி வருங்கண்ணா.
சூப்பரா இருக்கு bro design.
எப்படி இருக்கு பாருங்க. டீச்சர் எல்லாம் வந்து கட்டிக்கிறதுக்கு நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் எல்லாம் இருக்கணும்.
Okay bro.
விலை கேட்டீங்க சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா. எங்கேயுமே தர முடியாத ரேட்டு. இந்த மாதிரி சேரீலாம் நீங்க கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா 2 கிலோ பூசணிக்காய் 1 கிலோ மிளகா வாங்கி சுத்தி போடணும்.
Okay bro.
எங்க எடுத்த கடை பேர் சொல்லு, நானும் இந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லணும். கையோட கூட்டிட்டு வரணும். அந்த மாதிரி நம்ம கிட்ட சரக்கு. விலை கேட்டீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா. வெறும் 275 ரூபாங்கண்ணா.
பா,
வெறும் 275 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சேல்ஸ் பண்றதா இருந்தா நீங்க 375 ரூபா, 400 ரூபா வரையும் 450 ரூபா வரையும் சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. சாட்டை எடுத்து நீங்க வியாபாரம் பண்ணலாம். அந்த மாதிரிங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சாட்டை எடுத்து அடிச்சு நீங்க வியாபாரம் பண்ணலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, துணி சூப்பரா இருக்கும்.
செம்மையா இருக்கு ப்ரோ.
இங்க பாருங்க கலர்ஸ் எல்லாம் ஊருப்பட்ட கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. விதவிதமா ரகரகமா அடுக்கியிருக்கோம். வானவில் மாதிரி அப்படியே பல கலர்ல பல பல கலர்ல நிறைய ஊருப்பட்ட கலர் இருக்கு நம்ம கிட்ட. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ப்ரோ.
முடிஞ்சாலும் நேர்ல வாங்க. நேர்ல வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுங்க.
Okay bro.
பாத்தீங்கன்னா தக்காளி காட்டனுங்கண்ணா.
என்ன ப்ரோ?
தக்காளி காட்டன்.
தக்காளி காட்டனா ப்ரோ?
ஆமாங்கண்ணா, காட்டன் ஐட்டம் நிறைய இறக்கிருக்கோங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, ஹோல்சேல் கடையில என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இந்த 4 கலர் இருக்கு அப்படின்னா 4 கலர் எடுக்க சொல்லுவாங்க ஹோல்சேல் கடையில.
ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம கடையில அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா.
ஆ
உங்க அண்ணன் தம்பி உங்க தம்பி கடை. இங்க பாருங்க, நம்ம அம்மாவுக்கு நம்ம தங்கச்சி நேர்ல வராங்க, நம்மளை தேடி வராங்க அப்படிங்கும் போது நீங்க ஒரு சேரீ வந்தா கூட எடுத்துக்கலாங்கண்ணா. ஹோல்சேல் விலையில எடுத்துக்கலாம். அந்த மாதிரிங்கண்ணா. செட்டா எடுக்கிறீங்க அப்படின்னா செட்டா எடுக்கணும் கட்டாயம் இல்ல. எனக்கு இந்த டிசைன்ல 2 பிடிச்சிருக்கு, இந்த டிசைன்ல 2 பிடிச்சிருக்கு, இந்த டிசைன்ல 2 பிடிச்சிருக்கு, நான் கலர் கலரா எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னா உங்க விருப்பத்துக்கு நீங்க வியாபாரம் பண்ணலாங்கண்ணா. கஸ்டமர் விருப்பத்துக்கு நம்ம வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னா. இங்க பாருங்க,
அதாவது உள்ள வந்துட்டா எடுக்காம போக மாட்டாங்க.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி தாங்கண்ணா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும்.
அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி தாங்கண்ணா.
Super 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 bro.
ஆனால் இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா. வித் ப்ளவுஸோட வருதுங்கண்ணா இது.
Okay
இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா நம்ம தங்கச்சி தீபாவளி கொண்டாடுறோம். அந்த அதோட மனசுல ஒரு அது ஒரு மெயின் செட் வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா ரேட்டெல்லாம் வந்து உடச்சு விட்டு நம்ம கொடுக்குறோம்.
okay bro.
பாருங்கண்ணா, இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 165 ரூபாங்கண்ணா.
165 தானா?
வெறும் 165 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இங்க பாருங்க, எங்க கிடைக்குது அப்படின்னா ஈரோட்டில் அமைஞ்சிருக்க ஸ்ரீடெக்ஸ்ல மட்டும் தானே இதெல்லாம் கிடைக்குது. இங்க பாருங்க, சாரி அவ்வளோ தரமா இருக்கும். இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே சீன் ஷாட் எடுத்து வச்சிடலாம். இவன் என்ன சும்மா வந்து சொல்லிட்டே 165ங்கிறான், 275ங்கிறான், 255ங்கிறான் அப்படின்னு கவலையே வேணாங்கண்ணா. 55 65ங்கிறான் அப்படின்னு உருட்டுறான் போல இருக்கு அப்படின்னு நினைக்க வேணாம். சீன் ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்க வரலாம். அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட. இங்க பாருங்க, சாரி பாருங்கண்ணா.
ஓ ஓகே. இப்போ இந்த சாரீ கூட இங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது வந்து இவ்வளோ ரேட்டுக்கு சொன்னீங்க,
சீன் ஷாட் எடுத்து வச்சுட்டு வாங்க, இந்த சாரி எனக்கு வேணுங்க அப்படின்னு சீன் ஷாட் எடுத்து வச்சுட்டு வரலாங்கண்ணா. இங்க பாருங்க.
நீங்கள் இவ்வளோ ரேட்டுக்கு தான் சொன்னீங்க அப்படின்ட்டு கூட சொல்லி நம்ம வந்து அடிச்சு கூட கேட்கலாம் இந்த ரேட்டுக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. அடிச்சு அடிச்சு நீங்களா நீங்க அந்த ரேட்டு தான் தருவேன் நான்.
ஓகே ப்ரோ.
பாருங்க, இது வந்து பிளவுஸுங்கண்ணா, இது முந்தானிங்கண்ணா.
ஆ
உடல் பகுதி ஃபுல்லா இந்த மாதிரி வருங்கண்ணா.
பா செம்மையா இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க.
சும்மா பூ கான் மூட்டை.
கலர்ஸ் இன்னும் ஊருப்பட்ட கலர்ஸ் இருக்குன்னா டிசைன்ஸ் மாறிட்டே இருக்கும்.
சித்தன்னா சித்தன்னா வாசல் ஓவியமே தோத்து போயிருங்க.
ஆமா, அந்த மாதிரிங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாத்தீங்களா? ரேட்டுக்கு மாறவே மாறாதுங்கண்ணா. டிசைனும் கலரும் மட்டும்தான் நம்ம கிட்ட மாறும். ரேட்டு அதே ரேட்டு 165 ரூபா சொல்றோம் அப்படின்னா 165 ரூபாய் நீங்க எடுத்துக்கலாம். அதே ரேட்டு தாங்கண்ணா.
பா செம்மையா இருக்குங்க எல்லா கலெக்ஷனுமே.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா.
இந்த தீபாவளி நம்ம கடையோட தாங்க.
சும்மா தீபாவளி தெருக்கி விடணும், அப்படியே பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிச்சு போயிடணும். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போய் எப்படிங்க நான் சேல்ஸ் பண்ண, முத முதல் தொழில் பண்றேங்க, எப்படி எனக்கு சேல்ஸ் பண்றதே தெரியல, பயமா இருக்கு அப்படின்னா கவலையே வேணாம். நாம எப்படி பேசுறோம், பட்டப்படன்னு எப்படி பேசுறோம், அந்த மாதிரி நம்ம கிட்ட சரக்கு வித்து போயிடணும்.
ஆமாங்க.
நம்ம கிட்ட எடுத்தா அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட சரக்குண்ணா.
Super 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 super. Okay bro. சரி, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
நிறைய இருக்கு, பாக்கலாங்க.
சரி, அதையும் பார்க்கலாங்க.
என்ன காகி காட்டணுங்கண்ணா.
ஓகே.
இது பேத்துங்க விலை பார்த்தீங்க அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
Cheap and best
ஆமாங்கண்ணா, வெறும் 235 ரூபா. வெறும் 235 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
235ங்களா?
காகி காட்டணுங்கண்ணா. இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
ரக ரகமா அப்படியே வானவில் மாதிரி கலர் கலரா விதவிதமா டிசைன்ஸ் மட்டும் தான் மாறும்னா ரேட்டு என்னைக்குமே மாறவே மாறாது. பாருங்க, வெறும் 235 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நுனிக்கா இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு டிசைன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளவு கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளவு சேரீ வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
பா ம் ம்
கஸ்டமர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம் ம் செம்மையா இருக்கு ப்ரோ.
ஆமாங்கண்ணா, அவ்வளோ அருமையா இருக்கும். துணிலாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ மெட்டீரியல் சூப்பரா இருக்கும்ண்ணா நம்ம கிட்ட. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் ஊருப்பட்ட கலர்ஸ் இருக்கு. சும்மா சாம்பிள் தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
நிறைய கலர்ஸ் வச்சிருக்கீங்க. சாம்பிள் தான்.
நேர்ல வந்தீங்க அப்படின்னா ஊருப்பட்ட கலர்ஸ் பார்க்கலாங்கண்ணா இன்னும் நிறையா.
Okay bro. Okay bro.
வாங்க. பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார் சாரீஸ்ங்கண்ணா, ஃபேன்சி ஐட்டம்ண்ணா.
ஓகே
தீபாவளிக்கு ஃபேன்சினா ஊருப்பட்ட ஃபேன்சி இறக்கிருக்கோங்கண்ணா. இங்க பாருங்க, இதுல அது ஒண்ணுங்கண்ணா. ஃபேன்சி ஐட்டத்துல இதுல அது ஒண்ணுங்கண்ணா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? சாரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்ண்ணா. கலர் கலரா வருங்கண்ணா. கேட்லாக் மாடலுங்கண்ணா நமக்கு. இந்த மாதிரி கவர் பேக்கிங்கோட கேட்லாக் மாடல் வந்துருக்குண்ணா.
okay
sorry உடைக்கணும் தேவையில்லை, சேல்ஸ் பண்றவங்க உடைக்கணும் தேவையில்லைங்கண்ணா. கேட்லாக் பார்த்து வித்துக்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அவ்வளோ தரமா இருக்கும் சாரீஸ் எல்லாம். விதவிதமா இறக்கிருக்கோம். உருப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. நான் சும்மா சாம்பிள் தான் எல்லாம் காமிச்சிட்டு இருக்கோம். முடிஞ்சாலும் நேரில் வந்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன் நிறைய சாரீஸ் பார்க்கலாங்கண்ணா. பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்படியே அப்படியே அடுக்கி வச்சிருக்கேன். இங்க வந்து அடுக்கி வைக்கலங்கண்ணா, குமிச்சு வச்சிருக்கோம் சாரீலாம்.
Okay bro.
நேர்ல வந்தீங்க அப்படின்னா கிள்ளிட்டு போக மாட்டீங்க, அள்ளிட்டு தான் போவீங்க. அந்த மாதிரி நம்ம கிட்ட வியாபாரங்கண்ணா. ஒரு சாரி உடைச்சு காட்டுறேன் பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த தீபாவளி டைம் நைட் டைம்லாம் வந்து கட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவு அருமையா இருக்கும். அந்த மாதிரி சாரீஸ்ங்கண்ணா இதெல்லாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
Okay okay bro.
அப்படியே சாரி அவ்வளவு தரமா இருக்கும் நம்ம கிட்டலாம். பாத்தீங்களா? அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு சாரி அப்படியே இன்னும் விதவிதமா வித்தியாசமா அந்த மாதிரிண்ணா சாரிலாம்.
சொன்னா நம்ப மாட்டீங்க. ஓப்பன் பண்ணுங்க ப்ரோ.
ஆமா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ரொம்ப
அப்படியே அள்ளுன்னு அப்படியே சாரி பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாத்தீங்களா?
பா மின்னுதுங்க.
முந்தானிங்கண்ணா, இது முந்தானி.
ஆ ஆ ஆ.
பாருங்க உடல் பகுதி ஃபுல்லா இந்த மாதிரி வருங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே நுனிக்கா இருக்கணுங்கண்ணா. அப்படியே புதுசு புதுசா கொண்டு வரணும். புதுசு கண்ணா புதுசு, இதுதான் புதுசு.
ஆமா ப்ரோ.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்படி இருக்கணும் சாரி.
செம்மையா இருக்கு ப்ரோ.
சும்மா ரகம் பாருங்க, கலர்ஸ் பாருங்க. எவ்வளவு சாரி வேணும், எவ்வளவு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். 5000 சாரி வேணுமா, 10,000 சாரி வேணுமா, எவ்வளவு சாரி வேணும் உடனே எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி வெறும் 325 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே ப்ரோ.
வெறும் 325 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு ப்ரோ.
அப்படியே அழகா இருக்கணும். அப்படியே கட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு எங்க எடுத்தாங்க, ஸ்ரீ டெக்ஸ்ல எடுத்தாங்கன்னு சொல்லணும். நம்ம அக்கா நம்ம அக்கா நம்ம தங்கச்சி கோசம் கொடுத்துட்டு இருக்கோம்.
Erode.
இது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு.
Okay bro.
ஈரோட்ல ஒரு புதிய உதயம் அந்த மாதிரிண்ணா.
Okay, சூப்பர் சூப்பர் ப்ரோ. சரி ஓகே, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, உருப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோம், பார்க்கலாம்.
சரி, அதையும் நம்ம அப்படியே பார்க்கலாம்.
இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா டார்க் சாக்லேட்ண்ணா.
ஓகே.
சாரி பேரு அந்த மாதிரிங்கண்ணா. எப்படி பாத்தீங்களா?
பா
சும்மா ஃபேன்சிங்கண்ணா. இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம் பாத்தீங்கன்னா உருப்பட்ட ஃபேன்சியா இறக்கிருக்கோம்.
அப்படியே மின்னுதுங்க.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, உருப்பட்ட ஃபேன்சியா இறக்கிருக்கோங்கண்ணா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சும்மா ரக ரகமா இறக்கிருக்கோம், விதவிதமா இறக்கிருக்கோம்.
செம்மையா இருக்கு பாக்கு.
அப்படியே சாரி அவ்வளவு நுனிக்கா இருக்கணும் பாருங்க. ஒரு சாரி உடைச்சிருக்கேன் பாருங்க. டவுட்டா இருக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம்ண்ணா. ஏன்னா வந்து கஸ்டமர் வந்து நீங்க வந்து பேசி விற்கிறதுக்கோசரம் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தெளிவா இருக்கணும். தெளிவு நீங்க படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்க பேசி விற்கிறதுக்கு ஈஸியா இருக்கணும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
இது நம்ம பேசி விற்கவே தேவையில்ல ப்ரோ, பார்த்தாவே தூக்கிட்டு போயிடுவாங்க.
உடைச்சா போதும் அந்த மாதிரிண்ணா சாரி. அந்த மாதிரி பேசணுங்கிறதே தேவையில்ல. சாரி புதுசா பண்றாங்க, தொழில் புதுசா இருக்கீங்க அப்படிங்கும் போது தாராளமா ஸ்ரீடெக்ஸை வந்து நீங்க வந்து வரலாங்கண்ணா.
Super super.
ஸ்ரீடெக்ஸை நம்பி வந்தா கெடப்படாதுங்கண்ணா. அந்த மாதிரி எப்படி இருக்கு பாத்தீங்களா? சும்மா அப்படியே ரக ரகமா இறக்கிருக்கோம், விதவிதமா இறக்கிருக்கோம்.
ஏங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. பாருங்க, டார்க் காஃபி
எவ்வளவு சாரி வேணும் உடனே எடுத்துக்கலாம். அந்த மாதிரிங்கண்ணா. விலை கேட்டீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
அப்படி
வெறும் 285 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
200.
வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay, super super.
285ங்கண்ணா. With பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம்.
With பிளவுஸோட.
6.5 மீட்டர் சாரிங்கண்ணா, பக்காவா இருக்கும்.
அப்பா செம்மையா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு
ஆமா எப்படி இருக்கு பாருங்க சாரி டிசைன்ஸ் பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு நுனிக்கா இருக்கும்ண்ணா. நம்ம கிட்ட சும்மா ரக ரகமா இறக்கிருக்கோம், விதவிதமா இறக்கிருக்கோம்.
பாருங்க. அப்பா சொன்னா நம்பவே மாட்டீங்க.
எவ்வளவு சேரீ வேணாலும் எடுத்துக்கலாங்களா.
டார்க் காஃபி இந்த ட்ரெஸ் பேரு. செம்மையா இருக்கு.
நுனிக்கா இருக்கும். தீபாவளிக்கெல்லாம் வந்து அக்காவுக்கு கிஃப்ட் பண்றவங்க, அம்மாவுக்கு கிஃப்ட் பண்றவங்க, தங்கச்சி கிஃப்ட் பண்றவங்க, அவங்களுக்கு இந்த சேரீ நுனிக்கா இருக்கும், நீட்டா இருக்கும்ண்ணா. விலையும் சீப் அண்ட் பெஸ்ட், பொருளும் தரமான பொருளுங்கண்ணா.
நீட்டா.
அந்த மாதிரி
அதான் ப்ரோ. செம்மையா இருக்கு. சரி ஓகே, இன்னும் நெறைய இருக்கு. சரி அடுத்தது என்னன்னு நம்ம உங்கள மாரியே ஆவலோட நான் இருக்கேன்.
அடுத்தது பார்க்கலாங்க.
பார்க்கலாங்க.
பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் குயின்னா.
ஓகே.
ஸ்டாரி பேரே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் குயின்னா எப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் பாருங்கண்ணா. அங்க பாருங்க, அங்க பாத்துட்டு வந்துருங்க. அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கலர்ஸ் பாருங்க, அப்படியே லைனா காட்டுங்கண்ணா. எவ்வளவு இது நுனிக்கா இருக்கு பாருங்க கலரு. சும்மா சாம்பிள் வச்சதுக்கே இவ்வளவு கலர் இருக்கு. செட்டுக்கு ஒவ்வொன்று வச்சிருக்கோம், அதுக்கே இவ்வளவு கலர் இருக்குன்னா இன்னும் நேர்ல வந்தா எவ்வளவு கலர் இருக்குன்னு பாருங்க. ஊருப்பட்ட கலர் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, சும்மா ரகரகமா இருக்கு, விதவிதமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு கலர். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
Okay, okay.
டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நுனிக்கா இருக்கும். நான் இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா. சரி, கேட்லாக் மாடல் இதெல்லாம் பாக்ஸ் வந்துடும். கேட்லாக் மாடலு பாருங்க. உடைச்சு பார்க்கத்தா அவ்வளவு நுனிக்கா இருக்கும். நான் இங்க சாரி உடைச்சா வந்து அவ்வளவு ஆசை ஆசையா இருக்கும். நான் இங்க பாருங்க, நம்ம அக்கா நம்ம தங்கச்சிக்கு அவசரம் எப்படி இருக்கு பாத்தீங்களா சாரி. அப்படியே அல்வா துண்டு மாதிரி, திருநெல்வேலி அல்வா மாதிரி தோத்து போயிடும் சாரி.
செம்மையா இருக்குங்க.
அந்த மாதிரினா அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல் இது. பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா ஜில் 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 இருக்கிற மாதிரி இங்க பாருங்களா எப்படி இருக்கு பாருங்க. சாரி அவ்வளவு நுணுக்கா இருக்கணும் நம்ம கிட்ட.
அப்பா!
பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா. இது பிளவுஸுங்கண்ணா,
ஓகே.
இது முந்தானிங்கண்ணா. உடல் பகுதி ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன்ஸுங்கண்ணா. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து உடல் பகுதி ஃபுல்லாவே வருங்கண்ணா நமக்கு.
செம்மையா இருக்குங்க. Okay, okay, okay.
எப்படி இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் ஊருப்பட்ட கலர் இருக்கும். சும்மா செட்டுக்கு ஒவ்வொன்று வச்சிருக்கோம். செட்டுக்கு பாருங்க ஒவ்வொரு கலரு செட்டுக்கு ஒவ்வொன்று வச்சிருக்கோம். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த முடிஞ்சவரை நேர்ல வந்தீங்க அப்படின்னா நிறைய பார்க்கலாம். வர முடியாத பட்சத்துக்கு ஆன்லைன்ல தொடர்பு கொள்ளாங்கண்ணா.
Okay bro, okay bro.
எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு ப்ரோ.
நீங்க டவுட்டு இது மாதிரி டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரே மாதிரி வேணும், இந்த மாதிரி வந்து எங்க இதுல குடும்பத்துல எல்லாம் ஒரே மாதிரி கட்டுறோம், எல்லாரும் ஒரே மாதிரி கொடுங்க, எங்க நாத்தனாவுக்கு, எங்க அக்காவுக்கு, எங்க தங்கச்சிங்களுக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். பண்ணி குடுத்துட்டுருக்கீங்க.
ஹோல்சேல் விலையில பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்ப இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபேமிலியே ஒரே மாரி கட்டுற மாரி இருந்தா கூட எல்லாம் பண்ணி குடுத்துட்டு இருக்கீங்க.
ரீட்டெயிலாம் நம்ம கிட்ட கிடையாது. ஆமா நான் இருக்காங்க. ஆமா, அவங்களுக்கு கூட நம்ம ஹோல்சேல் விலையில பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
தரமான முறையில பண்ணி கொடுத்தோம். விலை நம்மளை பொறுத்தவரையும் பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு ஸ்ரீடெக்ஸ் பொறுத்தவரையும் பாத்தீங்க அப்படின்னா விலை கம்மி, பொருள் தரம் அதிகம். அந்த மாதிரிங்கண்ணா. நான் இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டருங்கண்ணா.
ஓகே.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிரிண்ட் டிஜிட்டல் பிரிண்டருங்கண்ணா. விலை கேட்டீங்க அப்படின்னா ஹோல்சேல் விலையேன்னு சொல்லி 650 ரூபா 750 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கண்ணா. நமக்கு அந்த ரேட்லாம் வேணாம். ஹோல்சேல் ரேட்டு என்ன ரேட்டு நம்ம வாங்கணும், நமக்கு என்ன ரேட்டு நம்ம அக்கா நம்ம தங்கச்சிக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 485 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்பா!
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் ஊருப்பட்ட கலர்ஸ் இருக்கு. நீங்க பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஸ் இருக்குண்ணா, நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுல நேர்ல வந்தீங்க அப்படின்னா நிறைய கலர் பார்க்கலாம். இன்னமும் பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா. சேரீ அவ்வளவு தரமா இருக்கணும் நம்ம கிட்ட. விலை கேட்டீங்க அப்படின்னா அவ்வளவு சீப் அண்ட் பெஸ்ட்ல இருக்கும். சேரீ அவ்வளவு நுனிக்கா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா. சேரீ கேட்லாக் மாடல் நமக்கு வந்துருங்கண்ணா. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு நுனிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம்.
இப்படி இருக்கு பாருங்க. டிஜிட்டல் பிரிண்ட் சீன் சார்ட் எடுத்து வச்சுட்டு வரலாங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் நீங்க வெளியே எடுத்தீங்க அப்படின்னா 850 ரூபா 750 ரூபா வருதுங்கண்ணா. ரீட்டைல் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஹோல்சேல் விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 485 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேலா கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு ப்ரோ, செம்மையா இருக்கு.
ஆமாங்கண்ணா. டிசைன்னா ஊர்பட்ட டிசைன் இருக்குண்ணா. நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய நுனிக்கான வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு. நேர்ல தீபாவளிக்கு வந்து எப்படி வந்து அடுக்கி வைக்கலைங்க, குமிச்சு வச்சிருக்கோம் இங்க அந்த மாதிரிங்கண்ணா.
குவிச்சு வச்சிருக்கீங்க. Okay okay, super super. So மறக்காம நீங்கள் மிஸ் பண்ணாம நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் இது வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சும்மா அப்படியே குவிச்சு வச்சிருக்காங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரி வாங்க, இன்னும் நிறைய இருக்கு பார்க்கலாம்.
நான் சாஃப்ட் சில்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஜரி வச்சு நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே.
சாரி பாத்தீங்கன்னா அவ்வளவு நுனிக்கா இருக்கும். எங்க வீட்டுல வந்து கல்யாணங்க, எங்க வீட்டுல வந்து சடங்குங்க, எங்க வீட்டுல காது குத்து ஃபங்க்ஷனுங்க, எங்க வீட்டுல வந்து பெரிய எங்க பொண்ணு பெரிய மனுஷியா இருக்குங்க, எங்க வீட்டுல கிறகபிஷேகங்க, அனைத்து சுபகாரியத்துக்குமே நீங்க வந்து ஸ்ரீடெக்ஸ் அணுகுனீங்கன்னா தரமான முறையில சிறப்பான முறையில ஹோல்சேல் விலையில ஒரு விலை கம்மியில தர பொருள் அதிக தரத்துல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ம். ஓகே ப்ரோ,
பாருங்கண்ணா, அனைத்து ஒரு விசேஷத்துக்குமே கல்யாணம், காது குத்து, சடங்கு, நல்லது கெட்டது அப்படிங்கும் போது எல்லாத்துக்குமே வந்து ஹோல்சேல் விலையில நம்ம சாரீஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
செம்மையா இருக்குங்க.
டபுள் கலர்ல வந்திருக்குன்னா கல்யாண பொண்ணுக்கே கட்டுற அளவு வந்திருக்குண்ணா. இது ஒரு ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன் அப்படின்னா இல்லாதவங்களுக்கு எடுத்து தரது, கல்யாணத்துக்கு எடுத்து தரது, ஒரு முகூர்த்தத்துக்கு எடுத்து தரது, நிறைய வந்து பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. கிஃப்ட் பண்றதுக்கு நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே,
அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து நிறைய பண்ணலாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? டபுள் கலர்ல இருக்கும் அப்படியே சாரி.
பார்க்கவே நல்லா
ஆமா, மின் நட்சத்திரம் மாதிரி அப்படியே சாஃப்ட் சில்க்ல வந்து நட்சத்திரம் மாதிரி கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
மின்னுதுங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி அவ்வளவு நுனிக்கா இருக்கும் நம்ம கிட்ட. எப்படி இருக்கு பாத்தீங்களா? கொஞ்சத்தை வந்துருமோ டபுள் கலர்ல வந்திருக்கும் நமக்கு சாரி. கலர்ஸ் பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஊருப்பட்ட கலர்ஸ் வச்சிருக்கோம். அதுல அனைத்து சுபகாரியத்துக்குமே நீங்க ஸ்ரீடெக்ஸ் அணுகுனீங்கன்னா ஒரு தரமான முறையில ஹோல்சேல் விலையில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாத்தீங்களா?
இப்போ எல்லாமே செமையா இருக்குங்க,
ஆமாங்கண்ணா, நிறைய விசேஷங்கள் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியே மின்னுது. அது டபுள் கலர் ப்ரோ.
ஆமாங்க, டபுள் கலர்ல வருங்கண்ணா. சிங்கிள் கலர் இல்ல, டபுள் கலர்ல வரும். சாஃப்டா இருக்கும், அவ்வளவு சாஃப்டா மெட்டீரியல் இருக்கும்.
Okay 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 bro, பார்க்கும்போது செம்மையா இருக்குங்க.
ஆமாங்கண்ணா. இதெல்லாம் ஆன்லைன்ல வந்து நிறைய ரேட் வித்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் வந்து 750ங்கண்ணா.
750க்கு தான் கொடுத்துட்ருக்கேன்.
வெறும் 750 கொடுத்துட்டு இருக்கோம். வெளியே எடுத்தீங்க அப்படின்னா 1850, 2850 வருதுங்கண்ணா. நமக்கு அதெல்லாம் இல்லைன்னா ஹோல்சேல் விலையில நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம அக்கா நம்ம தங்கச்சி அவங்களுக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா. வெறும் 750 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கத்தில் காட்டுறேன், இங்கே பாருங்க, செம்மையா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, டிசைனும் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்குது. ஸோ ஓகே, இன்னும் நிறைய இருக்குது, நம்ம அப்படியே பார்க்கலாம் ஒவ்வொன்றா இந்த தீபாவளிக்கு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபேன்சி லுக்குங்கண்ணா.
ஓகே
பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா சாரி கேட்லாக் மாடலுங்கண்ணா.
okay okay
catalogue அவ்வளோ நுனிக்கா இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நுனிக்கா இருக்குங்கண்ணா, அவ்வளோ நுனிக்கா இருக்கும் கேட்லாக்கு.
okay okay bro.
அப்படியே சாரி அவ்வளோ தரமா இருக்கும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி செட்டா வருங்கண்ணா.
ஓ,
செட்டா வேணாலும் செட்டா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் கலரா வேணாலும் கலர் கலரா எடுத்துக்கலாம். விலை கேட்டீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோங்க ப்ரோ?
வெறும் 235 ரூபாங்கண்ணா.
200.
35.
வாவ்!
வெறும் 235 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளோ சேரீ வேணும்? 5000 சேரீ வேணுமா? 6000 சேரீ வேணுமா? அவ்வளோ உடனே எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரிங்கண்ணா நமக்கு உடனே எடுத்துக்கலாம்.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
அந்த மாதிரிங்கண்ணா.
Super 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 bro.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பானிபூரி சாரீஸுங்கண்ணா.
ஓகே.
பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? சாரீ சும்மா ரக ரகமா கொண்டு வந்திருக்கோம்னா கலர்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க. ஒரு செட் அப்படியே உடச்சிருக்குங்கண்ணா. எவ்வளோ டிசைன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. வானவில் மாதிரி கலர் இருக்குண்ணா. ரக ரகமா இருக்குண்ணா நம்ம கிட்ட.
பா
பாத்தீங்களா எவ்வளோ கலர் வேணும், எவ்வளோ டிசைன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளோ கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. சும்மா அப்படியே புதுசு புதுசா கொண்டு வரோம். அப்போ சும்மா பழசை வச்சு ஓட்டிட்டு இருக்க கூடாதுண்ணா. புதுசு புதுசா மக்களுக்கு புது புது ஐட்டமா கொண்டு வந்து காமிச்சு, கண்ணில் காமிச்சு, ஆமா ட்ரெண்டிங் மாதிரிங்கண்ணா புதுசு புதுசா கொண்டு வந்துட்டே இருக்கோம்.
ட்ரெண்டிங் மாரி.
இதெல்லாம் பாருங்க புது ஐட்டங்கண்ணா. நான் மார்க்கெட்டுக்கே நாம தான் வந்து புதுசா லான்ச் பண்றோங்கண்ணா. அந்த மாதிரி பாருங்க எவ்வளோ சாரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இப்படி இருக்கு பாத்தீங்களா கலர்ஸ் பாத்தீங்களா? விலை கேட்டீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோ ப்ரோ?
வெறும் 385 ரூபாய்.
385 தானா?
வெறும் 385 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பா
எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஈரோட்டில் அமைஞ்சிருக்க ஸ்ரீடெக்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்குது. பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? சும்மா அப்படியே அள்ளிட்டு போகணும், கிள்ளிட்டு போக கூடாது வியாபாரம்.
செம்மையா இருக்கு ப்ரோ.
அனைத்து ஹோல்சேலுமே கொடுத்துட்டு இருக்கோம். சாரீஸ், பிளவுஸ், இன்ஸ்கர்ட், பாவாடை, ஒயிட் சட்டை, ஒயிட் ஒயிட் லுங்கி, பெட்ஷீட், துண்டு, அரசு இல்லாத போற சாலு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
பா
ஜட்டி பள்ளின்னு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்சளவு நேர்ல வாங்க. நேர்ல வந்து கடையை பார்த்து என்கிட்ட உங்க தம்பி உங்க அண்ணன் அப்படின்னு நினைச்சு நேர்ல வாங்க. இது உங்க கடை, இது உங்க கடை நம்பி நான் வாங்க, சந்தோஷமா போலாம். புதுசா ஒரு தொழில் செய்யறேங்க, ஒரு 3000 ரூபாய் இருக்கு எங்க கிட்ட, புதுசா ஒரு தொழில் செய்யலாம்னு இருக்கோங்க அப்படின்னா நம்பி வந்து எடுத்துட்டு போலாங்கன்னா, நம்பி வந்து இப்ப வந்து நீங்க தொழிலாளி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலாளி ஆகிறதுக்கு வரையும் வந்து வாய்ப்பு இருக்குங்கண்ணா. முடிஞ்சா நேர்ல வாங்க. நேர்ல வந்து அனைத்துமே வாடிக்கையாளரும் ஆதரவு கொடுங்க. அனைத்து சுபகாரியத்துக்குமே ஸ்ரீடெக்ஸ் அணுகலாம். நீங்க கல்யாணம், ஒரு சடங்கு, காது குத்து, வீட்டு கரகாபிஷேகம், எங்க பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, அனைத்து சுபகாரியத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு ஸ்ரீடெக்ஸ்ல வந்து ஹோல்சேல் ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
நான் அனைத்தும் தரமான கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்ரீடெக்ஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா விலை கம்மிங்கன்னா பொருள் அதிகங்கண்ணா, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்சோட நேர்ல வாங்க. நேர்ல வந்து ஆதரவு நிறைய கொடுங்க. இன்னும் தீபாவளிக்கு வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய வீடியோ வந்து பாருங்க, நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay bro. Thank.